பாட்டன் பாரதின்னு சுவரொட்டி அடிச்சாங்க. பாட்டன் பாரதி. <laughs> சீமானுக்கு பாரதி பாட்டன் ஆயிட்டாருன்னாப்ல. எல்லாரும் கேள்வி பண்ணான். தமிழை சனியன்னு சொன்னவன் எனக்கு தந்தையா இருக்கும் போது தமிழை இனிமை என்று பாடியேன் பாரதி பாட்டனா இருக்கக்கூடாதுன்ட்டேன். கதை முடிஞ்சுச்சு. சுதந்திரத்திற்காக போராடி விடுதலை உணர்வை ஊட்டிய பாவலன். விடுதலையே வேணாம்னவன் இந்த நாட்டுல. வெள்ளக்காரம்மா நீங்களே ஆளுங்கன்னவங்க எல்லாம் ஒண்ணு நினைச்சுன்னு வச்சுக்கோ, கொலவெறி வந்துரும். அது நம்ம கூட்டம் பொது மேடை அல்லாதனால கொஞ்சம் அரங்கத்துக்குள்ள நானும் அடங்கி பேசிட்டு போயிட்டு. எனக்கு ஒண்ணும் இல்ல, இந்த அமைப்புக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. வரும்போது நான் கேட்டேன் என் தம்பிட்ட, வழக்கறிஞர் சங்கத்தை, டேய் இலக்கிய விழாதானடா, எதுக்குடா இவ்வளவு காவல்துறை? தெரியலையேண்ணா. நான் தெரியலையே. டேய் எதுக்குடா? அப்ப நான் சும்மா பல்லாயிரக்கணக்கில் நாங்க கூடும்போது கூட யாரும் வரமாட்டாங்க. பாரதி அது சீமான் பேசுறான்னு கூட்டிட்டாங்க. அது கூப்பிடும் போதே ஒரு 40 நிமிஷத்துல எங்க கடல் அள்ளி கரையில 40 நிமிஷத்துல ஊத்துனா எப்படிங்க ஊத்த முடியும்? பாரதி வந்து 40 நிமிஷம் 30 நிமிஷத்துல பேசுற ஆளாங்க. அப்படி இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பேசுறேன், இதை மிச்சத்தை இன்னொரு நாள் பேசுறேன்.